இன்னைக்கு நீங்க இறங்கி தெருவுல ப்ரொடெஸ்ட் பண்ணீங்கன்னா தான் ராங் டூவர்ஸ் வந்து அதோட கம்மியாகும்.
காலேஜ்ல நீங்க படிக்கும்போது எவ்வளவு assault on doctors or health care professionals நடந்திருக்கு. Okay, not just physical violence, verbal violence எல்லாமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோம். சொல்லுங்க, just raise your hand, how many of you, just to know. So, so many of us have experienced physical or verbal abuse.
இங்கே ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் பணிபுரியும் பயிற்சி மருத்துவர்கள் நாங்கள், இன்டர்ன்ஸ் மற்றும் போஸ்ட் கிராஜுவேட்ஸ். இங்கே இப்போ நாங்கள் நடத்திட்டு இருக்க ப்ரொடெஸ்ட் எதுக்காக அப்படின்னா, கொல்கட்டால எங்கள் சக தோழி அவர்கள் பணி செய்து கொண்டிருக்கும் போது, பணி ஓய்வறையில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவளுக்கு ஏற்பட்ட அந்த துயர சம்பவம், கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கொல்கத்தாவில் ப்ரொடெஸ்ட் செய்துட்டு இருக்கும் மருத்துவர்களுக்கு எங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிக்கிற வகையில் நாங்கள் வந்து இங்கே எங்கள் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இதே விஷயம் எங்களுக்கு நடந்திருக்கலாம், இங்கே எம்எம்சியில் இருக்கிற எங்கள் பிஜிஸ்க்கு எங்களுக்கு யாருக்காவது நடந்திருக்கலாம், எனக்கு நடந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது அது வந்து இன்னும் ஸ்ட்ரிக்டான லாஸ் பனிஷ்மெண்ட்ஸ் வந்து கொண்டு வரப்படணும். அதை பற்றி நினச்சாலே எங்கள் எல்லாருக்குமே அவ்வளோ பயமாக இருக்குது, அவ்வளோ மன உளைச்சலில் இருக்கோம் நாங்கள். அவங்க அதை அந்த ஒரு நாள் இரவு எப்படி சென்றிருக்கும் அவங்களுக்குன்னு எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியல. அண்ட் அதுக்கப்புறம் அதுக்கான தரம் இன்வெஸ்டிகேஷன்ஸும் வந்து ப்ராப்பராக நடக்கிற மாதிரியான ஹோப் எங்களுக்கு இல்லை. ஸோ அதுக்காக தான் நாங்கள் ப்ரொடெஸ்ட் செஞ்சுட்டு இருக்கோம். So hope Kolkata West Bengal government and union government வந்து டேக்ஸ் இமீடியட் ஸ்டெப்ஸ் இன் அந்த பெண்ணுக்கும் அவர் குடும்பத்திற்கும் நடந்ததாகவும் மருத்துவர்களுக்கு அங்க தாக்குதல் நடந்ததற்காகவும் சேர்ந்து ஸ்பீடி ஜஸ்டிஸ் நியாயம் கிடைக்கணும் என்பதற்காக தான் நாங்கள் எங்கள் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வச்சு பார்க்கும்போது அது ஒரு தனி நபராக செய்திருக்க கூடும் என்பது வந்து வாய்ப்பில்லை. அது வந்து அங்க உள்ள டாக்டர்ஸே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ப்ரூட்டலான வந்து ஃப்ராக்சர்ஸ் ஆயிருக்கு, அவ்வளோ வந்து ப்ளீடிங் இருந்திருக்கு. ஓகே, அதே மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அந்த செமன் வந்து ஒன் ஃபிஃப்டி ஆகவும் சொல்றாங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு தனிப்பட்ட முறையில் ரேப் இல்லாமல் அது ஒரு கேங் ரேப்பாக இருக்கும், அதில் ஒரு ஆள் இல்லாமல் அதில் பல பேருடைய இன்வால்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாரும் சஸ்பெக்ட் பண்ற விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பண் அக்யூஸ்ட் யாரா இருந்தாலும், எவ்வளோ பெரிய பவரா இருந்தாலும், இல்லை ஒரு சாமானியனா இருந்தாலும், யாரா இருந்தாலும் அவங்கள வந்து கோர்ட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்தி அவங்களுக்கு வந்து ஒரு இமீடியட்டான ஒரு பனிஷ்மெண்ட், ஹையஸ்ட் பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கணும். பிக்கெஸ்ட் கிரைம் இது வந்து நினைச்சு கூட பார்க்கல இப்படி எல்லாம் நடக்கும்னு. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கான பனிஷ்மெண்ட் வந்து சீக்கிரமா வந்துட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் போராட்டம். எங்களோட கோரிக்கைகள் என்னன்னா, தேவையான செக்யூரிட்டி கொடுக்கணும், சிசிடிவி கேமராஸோ இல்லை ப்ராப்பர் லைட் இருக்கிற ஃபெசிலிட்டிஸ், ரெஸ்ட் ரூம்ஸ், அதுக்கப்புறம் சேஞ்சிங் ரூம்ஸ், இந்த மாதிரியான வசதிகள் எல்லாமே வந்து செய்து தரப்பட வேண்டும். இது நாங்கள் வந்து எம்எம்சியில் இருக்கிறோம், இங்கே எங்களுக்கு அந்த வசதியெல்லாம் இருக்குது. பட் ஆனால் இதே மாதிரி இந்த இஷ்யூனால எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் உள்ள அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க ஹாஸ்பிட்டலில் உள்ள டாக்டர்ஸ்க்கான சேஃப்டி இஷ்யூஸை பற்றி பார்த்து அதை வந்து சரி செய்து கொடுக்க வேண்டும். டாக்டர்ஸ் ப்ரொடெக்ஷனுக்காக உள்ள சட்டங்கள், சென்ட்ரல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படிங்கிற சட்டம் வந்துட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கை.
The rape and the molestation of a medical college uh, student, uh, the resident doctor who was on duty, uh, we all condemn that and we express the solidarity. Whoever the perpetrators are, they should be held accountable. Moreover, we also demand that as a doctor, our safety is the concern. If we are at work, then also we are not safe. I just request the government to kindly consider and uh, Central Protection for, for Act for doctors should be implemented so that such kind of acts do not happen to continue in the future. And the same is what we are demanding at Madras Medical College, Chennai.